எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா T N P S Cல வந்து போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, இல்லை வந்து மறுதேர்வு வைப்பாங்களா? அதாவது கடந்த பன்னெண்டாம் தேதி நடந்த எக்ஸாம் வந்து தெரியும், எவ்வளோ கஷ்டமாக கேட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா வந்து இல்லைன்னா தேர்வு வந்து மறுதேர்வு வைப்பாங்களா அப்படின்றது உம், தேர்வர்கள் மத்தியில் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு எழுந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து எப்படி என்ன பண்ணுறாங்கன்றது தெரில. ஆனால் வந்து போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் வந்து எவ்வளோ போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்ட்டு நம்மளால் சொல்ல முடியல. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்தாயிரம் போஸ்டிங் மாதிரி பத்தாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது ம- எல்லாம் சந்தேகத்தின் பேரில் தான் இருக்குது. கூடுனா வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே கூடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஆனால் வந்து மறுதேர்வு வைப்பாங்களா அப்படின்ட்டு பார்த்தாங்கன்னா மறுதேர்வு வைப்பதற்கான சாத்தியக்கூறு வந்து மிக மிக கம்மி. ஏன்னா மறுதேர்வு வச்சாங்கன்னா வந்து செலவுகள் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாகும். புதுசாக வந்து கால் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், புது கொஸ்டின் பேப்பர் அது இதுன்னு வந்து அஹ், கொண்டு வரணும். அதனால் வந்து மறுதேர்வு வைப்பதற்கு வந்து சாத்தியக்கூறே இல்லைன்றதே நம்ம நினைக்கணும். நம்மளுக்கு வந்து என்னண்டா வந்து மறுதேர்வு வச்சா கொஞ்சம் நல்லாத்தே இருக்கும். ஏன்னா வந்து இப்போ வந்து போன தேர்வை பற்றி நம்மளுக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு, எங்கேருந்து எடுத்தாங்க, என்ன இருந்து எடுத்தாங்கன்னே தெரியல. அந்த தேர்வு எப்பயோ வந்து நம்ம எழுதியாச்சு. அதில் வந்து படித்தவங்க வந்து எவ்வளோ மார்க் எடுத்தாங்கன்னு தெரியும், படிக்காதவங்க வந்து எவ்வளோ வந்து மார்க் எடுத்தாங்கன்னு தெரியும். படிக்காதவங்கன்னா ஒரு அரை அரையாக படிச்சுட்டு வந்து அவங்க வந்து நல்லாத்தையும் போட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க நூற்றி ஐம்பதுலாம் நிறையா பேர் வந்து போட்டிருக்காங்க. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அப்படிங்களாம் படித்தவங்களாம் வந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இந்த தேர்வு வந்து ஒரு சாத்தியக்கூறு தேர்வாக வந்து மாறிடுச்சு. அதே மாதிரி வந்து ப ரொம்ப நாளாக படிச்சுக்கிட்டு இருந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படித்தவங்களுக்குலாம் அந்த தேர்வு வந்து ஆஹ், அப்படியா நல்லா வந்து பண்ணலை. அதனால் வந்து இந்த தேர்வு வந்து மறுதேர்வு வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து வைக்கிறதா என்னான்ட்டு சந்தேகமாக தான் இருக்குது. இது இந்த மாதிரி தேர்வு கஷ்டமாக கொஸ்டின் எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி அதிகமாக அஞ்சு வருஷம் நாலு வருஷம் படித்தவங்கள வந்து அப்படியா வந்து நல்லபடியாக எழுதுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி தான். ஆனால் புதுசாக ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் படித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு கிட்ட கேட்டிங்கன்னா நல்லா பண்ணேன், நான் நல்லா பண்ணிருக்கேன், சூப்பராக பண்ணிருக்கேன், நான் எனக்கு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலாம் வருது அப்படின்றாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸில் வந்து நிறையா பேர் அடித்து நிறையா பேர் வந்து மார்க்கு வந்து இப்போ இப்போ வந்துலாம் வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு வந்தால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஆஹ் ரொம்ப நாளாக படித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம என்ன செய்யணும்னா மறுதேர்வு வைக்கிறதே நம்மளுக்கு வந்து ஒரு சிறந்ததாக வந்து தோணுது. ஆஹ் அதே மாதிரி வந்து எல்லா பத்துக்கும் அதிக நாட்கள் வந்து படித்தவங்களுக்கு வந்து மறுதேர்வு வைக்கிறதே வந்து நல்லதாக வந்து தோணும்.
ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து பல்வேறு இடங்களில் வந்து போராட்டங்கள்லாம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. மறுதேர்வு வைங்க, மறுதேர்வு வைங்க அப்படின்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க. இது வந்து மறுதேர்வு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா என்னன்றது வந்து நம்மளால் கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியல. ஆனால் வந்து எல்லோரும் மனதிலும் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப நாள்பட்டு படிக்கிறவங்க நம்ம மனதில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மறுதேர்வு வைக்கிறதே ஒரு சாத்தியக்கூறாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியுங்க. மறுதேர்வு வைக்கலாமா, இல்லை வந்து போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தெரிவிங்க. போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணால் வந்து யாருக்கு வந்து உறுதுணையாக இருக்கும், அதேமாதிரி மறுதேர்வு வச்சா யாருக்கு வந்து உறுதுணையாக இருக்குன்றது வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து தெரிவிங்க. நம்மளோட விருப்பம் என்னென்னா மறுதேர்வு வச்சா நல்லாயிருக்கும். நன்றி.